அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் பதினைந்தாம் நாள் தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி ஷுஅபுல் ஈமான் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழருக்கு உபதேசம் செய்கிறார்கள். அந்த உபதேசத்திலே ஐந்து நிலைமைகள் வருவதற்கு முன்னால் ஐந்து நிலைமைகளை நீங்கள் லாபமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த ஐந்து நிலைமைகள் அந்த நபித்தோழருக்கு மட்டுமல்ல, எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும், மனிதர்களாக பிறந்த எல்லோருக்கும் வரும். அப்ப அந்த ஐந்து காரியங்கள், ஐந்து நிலைகள் வருவதற்கு முன்னால் ஐந்து நிலைகளை நாம் லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு சொன்னார்கள், ஷபாபக்க கபல ஹரமிக்க, உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை நீ லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சிஹத்தக கபல சக்மிக்க, உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன் ஆரோக்கியத்தை நீ லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்று, ரினாக்க கபல ஃபக்ரிக்க, உனக்கு ஏழ்மை வறுமை வருவதற்கு முன்னால் செல்வ நிலையை நீ லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவது, ஹயாத்தக்க கபல மௌத்திக்க, உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் இந்த உலக வாழ்க்கையை நீ லாபமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது, ஃபராகக்க கபல சுகுலிக்க, உனக்கு வேலை பளுக்கள் வருவதற்கு முன்னால் ஓய்வான நேரத்தை நீ லாபமாக பெற்றுக்கொள் என்று ஒரு அற்புதமான உபதேசத்தை அந்த நபித்தோழருக்கு செய்வதின் மூலமாக உலகம் உள்ளளவும் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஷபாபக்க வாலிபம் என்பது ரொம்ப காலத்திற்கு நீடிக்காது. வாலிபம் என்பது ஒரு மரத்தின் நிழலை போன்றது, ஒரு கட்டிடத்தின் நிழலை போன்றது. ஒரு கட்டிடத்தின் நிழல் மாலை வரைக்கும் இருக்கும், இரவு நேரத்தில் காணாமல் போய்விடும். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை, வாழ்க்கையில் வரக்கூடிய வாலிபம், இளமை பருவம் கொஞ்ச காலத்திற்கு இருக்கும், அப்புறமா அது நம்மை விட்டும் சென்றுவிடும். வாலிபனாக இருக்கின்ற பொழுது வணக்க வழிபாடுகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவிற்கு செல்லக்கூடியவர்கள் வயோதிகமான காலத்தில் சென்று அங்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். இளமை காலத்திலேயே அல்லாஹ் பொருளாதாரத்தை நமக்கு தந்துவிட்டால் இளமை இருக்கும் பொழுதே நாம் என்ன செய்யணும்? ஹஜ்ஜி செய்து விட வேண்டும், நின்று தொழுக வேண்டும். ஒரு காலம் வரும், நின்றால் உட்கார முடியாது, உட்கார்ந்தால் எழுந்திருக்க முடியாது, சஜிதா செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு காலம் வருவதற்கு முன்னால் படைத்த இறைவனை நாம் நின்று வணங்க வேண்டும். இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றாக சொன்னார்கள். இதில் ஐந்தாவதாக சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, ஃபராகக கபல சுகுலிக்க, உனக்கு வேலை பளுக்கள் வருவதற்கு முன்னால் ஓய்வான நேரங்களை நீ பயன்படுத்திக் கொள். இன்னைக்கு இளைய சமுதாயம் படித்துவிட்டு படித்த வேலை கிடைக்கவில்லை என்பதற்காக ஊதாரியாக சுற்றி கொண்டே இருப்பார்கள். அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பாடத்தை நாம் படிக்கலாம், ஏதாவது ஒரு வேலைகளை நாம் செய்யலாம். வேலை தேடுவதிலேயே ஊர் சுற்றி கடைசியில ஏழாமையாக ஆகி ஒன்றுமில்லாமல் செல்லக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். எத்தனையோ நபர்கள் ஓய்வான நேரங்களில் கேளிக்கல் விளையாட்டுகளிலே ஈடுபடுவார்கள், ஊர் சுற்றுவார்கள், தூங்குவார்கள், அரட்டை அடிப்பார்கள், இரவெல்லாம் விழித்திருந்து வீணான கதைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த ரம்ஜானுடைய காலகட்டத்தில் கூட இரவு வணக்கங்கள் செய்ய வேண்டும், தூங்கி எழுந்து நாம் வணக்கங்கள் செய்ய வேண்டும். ஆனால் இன்னைக்கு இளைய சமுதாயங்களை பாருங்கள், ரமலான் காலங்கள்ல ராத்திரி தூங்குறதே இல்லை. அப்ப வணக்கம் செய்வாங்களா? வணக்கமும் செய்கிறது இல்லை. அது குறிப்பா அந்த கடைசி பத்து நாட்கள் வருத ஒற்றைப்படை நாட்கள், கடைசி பத்து நாட்கள்ல பாருங்களேன், அவங்க வந்து அந்த இரவுகளை என்ன செய்வாங்கன்னா பைக்கில் ரவுண்ட் அடிக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. குர்ஆனை ஓத மாட்டாங்க, திக்ருகள் செய்ய மாட்டாங்க, இபாதத்துகள் செய்ய மாட்டாங்க. அந்த பொன்னான வாய்ப்புகளை எல்லாம், அந்த ஓய்வான நேரங்களை எல்லாம் வீணாக கழிக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். ஒரு இளைஞன் ஈசி சேர்ல சாய்ந்து கொண்டு காலுக்கு மேல காலை போட்டு உட்கார்ந்து இருக்கிறான்.
வீட்டுக்கு வந்த ஒரு படித்தவர் கேட்டாராம், தம்பி இளமை காலத்துல இப்பெல்லாம் உட்காரக்கூடாதுப்பா, நல்லா படிக்கணும் அப்படின்னு இருக்காரு. உடனே அவன் கேட்டானா, படிச்சு நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கி நல்ல பதவிக்கு போகணும், நல்ல பதவிக்கு போய் நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு கல்யாணம் முடிக்கணும், பிள்ளைகளை பெறணும், அப்புறமா ஓய்வு பெறணும், அப்புறமா வரக்கூடிய வருமானத்தை வைத்து இந்த மாதிரி சேர்ல உட்கார்ந்து காலுக்கு மேல காலை போடணும் அப்படின்றத வந்த பெரியவர் சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த இளைஞன் சொன்னானா, படிக்கிறது கஷ்டமான காரியம், வேலை பார்க்கறது கஷ்டமான காரியம், கல்யாணத்தை முடிச்சு பிள்ளைகளை பெறது கஷ்டமான காரியம், இவ்வளவு கஷ்டத்துக்கு பின்னால நான் காலுக்கு மேல கால் போட்டு உட்கார்றதா, அதை இப்பவுமே உட்கார்ந்துட்டு போறேன் அப்படின்ட்டான். இவன் வாழ்க்கையில உருப்பட முடியுமா? அப்ப இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கல, அதனால வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் ஊதாரியா சுத்தத்தான் செய்வேன், என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் பாரமாகத்தான் இருப்பேன் என்று சொல்லாமல் சொல்லிக்கொண்டு இவனை பெற்றதுக்கு ஒரு உலகையை பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு இளைஞர்கள் தரம் தாழ்ந்து செல்லக்கூடிய ஒரு காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ பரசா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூல்ல ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மறுமை நாள் ஆகிரத்துல எல்லோரிடத்திலும், நபிமார்களாக இருக்கட்டும், வலிமார்களாக இருக்கட்டும், நம்மை போன்று சாமானியர்களாக இருக்கட்டும், எல்லோரிடத்திலும் நான்கு கேள்விகளை அல்லாஹ் கேட்பான். அந்த நாலு கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லாம ஒரு ஸ்டெப்பு கூட அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல எடுத்து வைக்கவே முடியாது. அதுல ஒரு கேள்வி என்ன தெரியுமா? உன் வாழ்நாளை எப்படி நீ செலவு செய்தாய், உன் வாலிபத்தை நீ எப்படி செலவு செய்தாய், நீ கற்றதின்படி அமல் செய்தாயா, எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய்? இந்த நான்கு கேள்விகள்ல பிரதான கேள்வி என்ன அப்படின்னா, நீ வாழ்ந்த நாட்களை எப்படி செலவு செய்தாய்? அல்லாட்ட பதில் சொல்ல முடியாம சொல்லாம அந்த இடத்தை விட்டும் நகரவே முடியாது. காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளாது. காலம் பொன் போன்றதா? ஒரு பொண்ணு தொலைந்து விட்டால் நாம் மறுபடியும் சம்பாதித்து அந்த பொண்ணை பெற்றுக் கொள்ளலாம். அப்ப காலம் என்பது உயிரை போன்றது. உயிர் சென்று விட்டால் சென்ற உயிரை யாராவது திரும்ப பெற முடியுமா? இந்த உலகத்தில் எத்தனை மனிதர்கள் வாழ்ந்து சென்றார்கள். இறந்தவர்கள் யாராவது ஒருவர் உயிரோடு கபர்லிருந்து உலகத்திற்கு வந்திருக்கிறாரா? யாரும் வருவது கிடையாது. அப்ப காலம் என்பது உயிரை போன்றது என்று இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல நூற்றி மூன்றாவது அத்தியாயத்தில் முதலாவது வசனத்துல வல் அசுரி, காலத்தின் மீது சத்தியமாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த படைப்பனங்களில் எதன் மீது வேண்டுமானாலும் சத்தியம் செய்வான். ஆனா நாமை நம்மை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். சூரியன் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக, அதே நேரத்தில் வேகமாக செல்லக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக, இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடியவன் காலத்தின் மீது சத்தியமாக. அப்படின்னு ஏன் காலத்தை மேல சத்தியம் செய்யறான்னா, காலம் என்பது நம்மை விட்டும் கடந்து விட்டால் கடந்த காலத்தில் ஒரு செகண்ட் கூட திரும்பி வரவே செய்யாது. காலம் மூன்று வகை: இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். இறந்த காலம் அது சென்று விட்டது. வருங்காலம் வரும், நாம இருப்போமா இருக்க மாட்டோமா எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்ப நிகழ்காலத்தை ஒரு பொக்கிஷமாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த காலத்தை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்னும் கடிகாரத்திற்கு ஒரு முறைதான் அல்லாஹ் சாவி கொடுப்பான். வாழ்க்கை என்னும் கடிகாரத்திற்கு ஒரு முறைதான் இறைவன் உயிர் கொடுப்பான். அந்த முள்ளு எங்க போய் நிக்குதோ நின்றது நின்றதுதான். கடிகாரத்துல முள்ளு நின்றுச்சு, பேட்டரியை நம்ம மாத்திடுவோம். என் வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில முள்ளு நின்றுச்சு அப்படின்னா பேட்டரியை மாற்ற முடியுமா? முடியாது. அந்த கடிகாரத்திற்கு ஒரு தடவை தான் சாவி கொடுக்கப்படும். யார் இந்த வாழ்க்கையை காலத்தை நல்ல விதமாக கழித்தார்களோ அவர்கள் தான் சாதனையாளர்கள். யார் வாழ்க்கையை நேரத்தை நல்ல விதமாக கழிக்கவில்லையோ அவரெல்லாம் நஷ்டவாளிகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காலங்களையும் நேரங்களையும் நல்வழியில் செலவு செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹான.